கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கிறார், பார்க்காத இடமே இல்லை. இந்த இடத்துலையும் இருக்கார். உட்கார்ந்து எங்கேயாவது உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு தான் இருப்பார். அவரும் ஒழுங்கா சொல்றியா, உனக்கு நாக்கு கொடுத்தது பிரயோஜனமா, உனக்கு காது கொடுத்தது பிரயோஜனமா? கடவுள் இல்லாத இடமே இல்லை. அப்போ அந்த கடவுளுக்கு வடிவத்தை கொடுத்தது நம்முடைய ஆசை. பார்க்கறத வச்சு தானே சொல்ல முடியும். ஒரு குழந்தைய அப்பா படம் போடுன்னா அது ரெண்டு முட்டையை போட்டு ரெண்டு குச்சியை போட்டு இதுதான் எங்கள் அப்பாங்க, அதான் அவன் அப்பாவா? அதுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். அதே மாதிரி ஒரு கல்லை வச்சு இதுதான் ஆண்டவர்னா அவனுக்கு தெரிஞ்சது அதே தான். நல்லா தெரிஞ்ச சிற்பி அழகா அம்பாளை வடித்தான், அழகா நடராஜர் விக்கிரகத்தை பண்ணினான், அதுவும் கடவுள் தான். இது இல்லைன்னு ஆயிட முடியுமா? பிடிச்சி வச்சாலும் குழக்கட்டை தான், தட்டி வச்சாலும் குழக்கட்டை தான், உருட்டி வச்சாலும் குழக்கட்டை தான். சுவைதான் வேணும். அப்போ எல்லாத்துலேயும் ஆண்டவன் இருக்கிறான் தெரிந்து கொள்ளணும். அப்போ அந்த கருவறை என்பது சிறுகலாக இருக்கணும். ஏன்னா கர்ப்பப்பை மாதிரி சின்னதாக தான் இருக்கணும், வாசனை சின்னதாக தான் இருக்கணும். பேன்னு கட்ட முடியாது. எனக்கு தான் வசதி இருக்குது, பணம் இருக்குன்னு அத்தனா பெரிய கோயில் கட்டினான், அவ்வளோ பெரிய லிங்கம் வச்சான். ஆனால் கருவறையை பெருசாக வைக்க தெரியலையே, வைக்கக்கூடாதே. கங்கை கொண்ட சோழபுரம் அதை விட பெருசாக வச்சான். சிற்பசாஸ்திரப்படி தப்பு, அது பூஜையே இல்லை. நீங்கள்லாம் வாழ்நாளில் ஒரு நாள் போயிட்டு வரணும். நான் சிம்லாவுக்கு போனேன், டார்ஜிலிங் போனேன், காஷ்மீர் போனேன், தாய்லாந்து போனேன். இந்தியாவில் பாருங்கள், வேற எங்கேயும் இல்லை. நம்ம தஞ்சாவூர்லேருந்து போகிற வழி தான் கங்கை கொண்ட சோழபுரம், ரோடு மேலே தெரியும். தஞ்சாவூர் கோயிலை விட பெருசு. சிற்பங்கள் அவ்வளோ அற்புதம். அந்த வெளி பிரகாரத்தில் பார்த்தா அந்த சரஸ்வதி, அந்த அர்த்தநாரீஸ்வரர், அந்த சண்டீஸ்வரர், நல்ல ஆள் உயரம், அவ்வளோ அற்புதம். உள்ள லிங்கமும் தஞ்சை பெருவுடையார் கோயிலை விட பெரிய லிங்கம். பூஜையே இல்லை. ஏன்? எந்த அளவுக்கு செய்யணுமோ அந்த அளவுக்கு தான் செய்யணும். எங்கள் வீட்டுக்காரர் தான் சர்க்கரை ஃபேக்டரி வச்சிருக்காரு, நீ பாயசத்தில் கொண்டு போய் 10 டம்ளர் சர்க்கரை போட்டால் எவந்திம்மா? எங்கள் வீட்டுக்காரர் சர்க்கரை ஃபேக்டரி வச்சிருக்காரு, நான் போடுறேன், போடு, கொண்டு போய் குப்பையில் போடு, வயிற்றுக்குள்ளே போட முடியாதே. அது மாதிரி எனக்கு தான் முடியும்னு அவன் கட்டினான். இல்லையே, இந்த மதில் சுவரெல்லாம் இடித்து கொண்டு போய் எல்லாம் வீடு கட்டிட்டான். கங்கை கொண்ட சோழபுரம் மாதிரி ஒரு கோவில் கனவுல கூட அவனாலே கட்ட முடியாது. ஆனால் அங்கே பூஜை இல்லை. காரணம் என்ன? சில ஊரில் பார்த்தீங்கன்னா லிங்கம் இத்தனூன்னு இருக்கும், சில ஊரில் இவ்வளோ பெருசு இருக்கும், சில ஊரில் அம்பாள் இவ்வளோன்னு இருப்பா. கும்பகோணம் போனீங்கன்னா என் உயரம் இருப்பா மங்களாம்பிகை. ஏன் அங்கே அவ்வளோ உயரம் வச்சவன் இங்கே இத்தனூண்டு? உண்ணாமலை பார்த்தா இத்தனை தான் இருப்பா, திருவண்ணாமலையில் இவ்வளோண்டு தான் இருப்பா. அதே கும்பகோணம் போனீங்கன்னா இவ்வளோ உயரம் இருப்பா. பட்டீஸ்வரர் துர்க்கையை பார்த்தா என் உயரம் இருப்பா. அப்போ ஏன் அங்கே அவ்வளோ பெருசு செஞ்சவன் இங்கே இத்தனோடு செஞ்சுருக்கான்? எந்த ஊருக்கு எந்த அளவு செய்யணும்னு சாஸ்திரம் இருக்கு, சாஸ்திரம் இருக்கு. வீடு கட்டும் போது நம்ம பார்க்குறோம் வாஸ்து சாஸ்திரம் கோயிலுக்கும் உண்டு. அதனால் அதை மாற்றி கட்ட முடியாது. அதனால் தான் செய்ய முடிந்தாலும் கூட பிரகாரத்தை நீ பெருசாக கட்டலாம், தூணை பெருசாக கட்டலாம், கோபுரத்தை பெருசாக கட்டலாம். ஆனால் கடவுள் சிலைகள் அந்த கூர் கோயிலுக்கு எப்படியோ அப்படித்தான். அதில் அற்புதத்தில் தேவர்களால் படைத்தது மட்டும் இல்லை, மனிதர்கள் கட்டினது தான் இந்த கோவில் எல்லாம். மிருகங்கள் கட்டின கோயிலும் இருக்கு.
குரங்காடுதுறை, கபிஸ்தலம், இவர் நம்ம யார் அவர் மூப்பனாரோட ஊர் கபிஸ்தலம். அது கபின்னா குரங்கு, குரங்கால வழிபடப்பட்டது. கரிவலம் வந்த நல்லூர் யானையால வழிபடப்பட்டது. சிலந்தி காலத்தில் காளம் அத்தி, அத்தினா யானை, காளம்னா சிலந்தி, சிலந்தியும் அத்தியும் பூஜை பண்ணது. திரு ஆனைக்காவல், ஆனைக்காவலில் சிலந்தியும் உண்டு யானும் உண்டு. சிலந்தி வந்து ஐயோ வெட்ட வழியில் இருந்தது. அப்போ இந்த மாதிரி பிரகாரமெல்லாம் ஆரம்பத்தில் கருவறை மட்டும்தான் இருந்தது. ஒரு நாவல் மரம், அங்கே திருவானைக்காவலில் நாவல் மரம் தான் ஸ்தல விருட்சம். அந்த இலையெல்லாம் உதிர்ந்து லிங்கத்து மேலே விழும். ஐயோ சாமி மேலே விழுகிறதே அந்த சிலந்திக்கு பக்தி. அது என்ன பண்ணிட்டு அதோட சக்திக்கு தகுந்த மாதிரி மேலே வலை கட்டிட்டு இலையெல்லாம் வலையில விழுந்தது, சாமி மேலே விழலை. ஒரு யானைக்கும் பக்தி. அது தினமும் காவேரியில் குளிச்சுட்டு ஒரு தாமரை பூவை எடுத்துக்கிட்டு வந்து சாமிக்கு பூஜை பண்ணும், துதிக்கையில் தண்ணியை ஊற்றி. அது பார்க்குது எந்த படுபாவி சாமி மேலே ஒட்டடையை கட்டினான். சிலந்தி கட்டினது கூடு பந்தல். ஆனால் யானை நினச்சது அது ஒட்டடை. அதை உடனே தன் காலால் கலைச்சிவிட்டு அபிஷேகம் பண்ணிட்டு பூவை வச்சுட்டு போகும். இது ரெண்டுக்கும் சண்டை. ஒரு நாள் பார்த்துடுத்து யானை பார்த்தது சிலந்தி கட்டுறதை. உடனே என்ன பண்ணிட்டு அந்த சிலந்தியை அடிக்க போச்சு. சிலந்தி என்ன பண்ணிட்டு யானையோட துதிக்கைக்குள்ளே போயிடுது. அவ்வளோ பெரிய மிருகமாக இருந்தாலும் யானை காதில் ஒரு சின்ன எறும்பு பூத்தா யானை செத்து போயிடும். அதனால் காதை ஆட்டிக்கிட்டே இருக்கும், அது கஷ்டம். கஜகர்ணம் கோகர்ணம் போட்டாலும் முடியாதுராமா. இப்போல்லாம் அந்த வார்த்தை கூட உங்களுக்கெல்லாம் தெரியாது. அந்த காலத்தில் பழமொழிகள் வீட்டில் சொன்னதெல்லாம் மிகப்பெரிய ஆன்மீகம். எங்கள் அம்மாலாம் சொல்லுவா, நீ கஜகர்ணம் கோகர்ணம் போட்டாலும் அதை பண்ண முடியாதும்பா. அது என்ன அர்த்தம்? கர்ணம்னா காது. என் மாடு இருக்கே, அது ஒரு காதை இப்படி பண்ணும், ஒரு காதை இப்படி பண்ணும். நீங்கள் கவனித்து பார்த்தா தெரியும். மாட்டால் மட்டும்தான் ஒரு காதை உயர்த்தி ஒரு காதை நீட்ட முடியும், வேற எந்த மிருகத்தாலும் முடியாது. இது கோ கர்ணம், கர்ணம்னா காது. கஜகர்ணம் யானை இப்படி காதை ஆட்டிக்கிட்டே இருக்கும். நம்மளால இப்படி காதை ஆட்டிக்கிட்டே இருக்க முடியாது. செய்ய முடியாத யானை காதை ஆட்டுற மாதிரி நீ ஆட்டினாலும் சரி, மாடு மாதிரி ஒரு காதை தூக்கி ஒரு காதை படுக்க வச்சாலும் அவ்வளவு செஞ்சாலும் முடியாதுடா. கஜகர்ணம் கோகர்ணம் அது ரெண்டு தான் மனுஷனால செய்ய முடியாத காரியம். மனுஷனால நம்ம யாராலையும் செய்ய முடியாத காரியம். அந்த கஜகர்ணம் கோகர்ணம் போட்டாலும் முடியாது. அப்பேற்பட்ட யானைக்கு காதில் ஒரு எறும்பு பூந்தா செத்து போயிடும். அதனால அது காதை ஆட்டிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த துதிக்கைக்குள்ள இந்த சிலந்தி பூந்துடுத்து. இந்த யானை தானே நம்ம வலையை கலைக்குதுன்னு இதுக்குள்ள பூந்த உடனே யானைக்கு தாங்க முடியல. இந்த சிலந்தி தானே இப்படி பண்ணுதான் துதிக்கை போட்டு அடி அடின்னு அடிச்சுது. துதிக்கைக்குள்ள சிக்கின சிலந்தியும் செத்தது, துதிக்கை அடிச்சதுனால யானையும் செத்தது. ஆனா இறைவன் பார்த்தா ரெண்டு பேருக்கு அது எதுக்காக செத்தது? சாப்பாட்டுக்காக அடிச்சுக்கிட்டா இல்லையே. இறைவனுக்கு பக்தி பண்ணுவதிலே இது தப்பு அது தப்பு அது நினைச்சது. அப்ப ரெண்டு பேருக்கு மோட்சம் கொடுத்தா. வாய்ச்சிலந்தி நூலிழைத்த வாய்ச்சங்கு நூலிழைத்த வாய்ச்சிலந்தி தனக்கு கோச்செங்கட் சோழன் என குறிப்பிட்டார் குறுக்கை வீட்டார் வீரட்டார். அந்த சிலந்தி அடுத்த ஜென்மத்தில் கோப்பெருஞ்சோழனா பிறந்தான்.
அவன்தான் தஞ்சாவூர் சோழ நாட்டில் 70 ஆலயம், எண்டோள் ஈசருக்கு 70 மாடக்கோயில், யானை ஏற முடியாத கோயில். ஏன்னா சிலந்தியா இருந்து அவன் வந்தான் ராஜாவா. கோச்செங்கட் சோழனு குறிப்பிட்டார் குறுக்கை வீரட்டனாரே. வெறும் நூலிழைத்தது. ஒரு எலி கர்ப்ப கிரகத்தில் பூந்து விளையாடுது, கதவை சாத்திட்டு போயிட்டார். அந்த விளக்குல இருக்கிற நெய்யை குடிக்கிறதுக்காக போச்சு. அப்போல்லாம் நெய் விளக்கு தான் ஏற்றுவாங்க. அதுக்காகவே பல அரசர்கள் பல பணக்காரர்கள் யாராக இருந்தாலும் கோயிலுக்கு தூண்டா விளக்கரிப்பதற்காக பசுமாடுகளும் ஆடுகளும் வாங்குவதற்காக சொத்தெல்லாம் எழுதி வச்சுட்டு அந்த கோயிலேயே குடியிருந்த பெண்கள் உண்டு. அது பொற்காலம். பெரிய பெரிய பணக்காரங்க அண்ணன் இல்லை, அப்பா இல்லை, தம்பி இல்லை, புருஷன் இல்லை, பிள்ளை இல்லைன்னா சொத்தெல்லாம் கோயிலுக்கு எழுதி வச்சுட்டு கோயிலே இருப்பாங்க. அங்கே கோயிலை பெருக்குவாங்க. காசு கொடுத்தப்பெல்லாம் வேலை செய்ய மாட்டாங்க. கோவிலை பெருக்குவார்கள், அரிசி புடைச்சி கொடுப்பாங்க, அரிசி குத்தி கொடுப்பாங்க, விளக்கெல்லாம் தேய்ச்சி வைப்பாங்க. அங்கேயே வேலை செஞ்சு கோயில் பிரசாதத்தையே சாப்பிட்டு கொண்டு கோயில் பிரகாரத்திலே படுப்பாங்க. பாதுகாப்பு இருந்தது. இன்னைக்கு எந்த கோயிலில் போய் நம்ம உட்காந்துருக்க முடியும்? 10 பேரோட உட்காந்துருக்கும் போதே பயமாக இருக்குது. அப்புறம் கேள்விப்பட்டிருப்பீங்களே, கொஞ்ச காலத்துக்கு முன்னால் அவ்வளோ பெரிய கோயில், இந்த கோயில் அர்ச்சகர் சன்னதியிலேயே வெட்டி கொண்டினான் ஒருத்தன், சுவாமி காலடியிலேயே. அதனால் இப்போ அப்போ இருந்தது இந்த நல்ல எண்ணம் கோவிலுக்கு எழுது. அதனால அந்த விளக்கு அணையவே அணையாது. ஹாசன், அந்த ஹாசனுக்கு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, ஹாசனாம்பா கோயில்னு. அதில் ஒரு அற்புதத்தை சொல்கிறேன். கோவில் எதுக்குன்னு கேட்குறீங்களே, இது நடக்குமான்னு சொல்லுங்கள். அந்த கோயிலுக்குள்ளே 3 கல் தான் இருக்கும், இவ்வளோ பெருசு 3 கல் இருக்கும் கோயிலுக்குள்ளே. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் திறப்பாங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் திறப்பாங்க. அந்த அம்மனுக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணிட்டு அந்த அம்மனோட நெத்தியில் சிகப்பு சந்தனத்தில் இவ்வளோ பெரிய பொட்டு இருக்கும் அந்த கல்லில். அது யாரும் வைக்கிறது இல்லை. அந்த சந்தனத்தெல்லாம் சுரண்டிடுவாங்க. சுரண்டி எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுத்துட்டு நெத்தியில் ஒன்றுமே இருக்காது. ஒரு விளக்கில் நெய் ஊற்றி, நிறைய நெய் ஊற்றி திரி போட்டுருவாங்க. இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி, பக்கத்தில் சாதம், பலகாரம், பூக்கள் இத்தனையும் போட்டு அந்த ஒரே வருஷம் கதவை சாத்திடுவான். அடுத்த வருஷம் தான் திறப்பான். இப்போவும் அடுத்த வருஷம் கதவை திறக்கிற போது பார்த்தா விளக்கு அணைஞ்சிருக்காது. ஒரு வருஷம் எரிஞ்சிருக்கும். ஒரு வருஷம் எரிஞ்சு அந்த விளக்கில் ஊற்றுற நெய் கொஞ்சம் கூட குறைஞ்சிருக்காது. அதுதான் ஆச்சரியம். அதுக்கு அடுத்தது அந்த நெத்தியிலேருந்து சுரண்டிட்டான் இல்லையா, அடுத்த வருஷம் கதவை திறக்கும்போது மறுபடியும் அந்த சிகப்பு சந்தன பொட்டு அந்த 3 சாமி நெத்திலையும் இருக்கும். யாரும் வைக்கிறது இல்லை. அந்த பூக்கள் வாடி இருக்காது, தண்ணி குறைஞ்சிருக்காது, ஆவியாயிருக்காது, குறைஞ்சிருக்காது. வச்சிருக்கிற சாதம் பலகாரம்லாம் தொட்டு பார்த்தா சூடாக இருக்கும். சத்தியம். ஹாசனாம்பா கோவில்னு நம்ம இங்கே பாண்டிச்சேரி காரைக்கால் பக்கத்தில் திருமலைராயன் பட்டணம்னு ஒன்று இருக்குது. அது ஆண்டவனுடைய அருளினால அம்பாள் எங்கெங்கே எனக்கே தெரியாத இடத்துக்கெல்லாம் கொண்டு போய் நிறுத்துறான். அந்த திருமலைராயன் பட்டணத்தில் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த அம்மனுக்கு பூஜை. அது எப்படின்னா, அந்த அம்மன் பெட்டியில் நல்ல என் உயரம் மரத்தில், அதுக்கு இவ்வளோ பெரிய பெட்டி, அந்த பெட்டி கடலில் மிதந்துக்கிட்டே இருந்தது. அவ்வளோ பெரிய பெட்டி கடலில் முழுகி இருக்கும்.
போட்டில் 4 பேர் சேர்த்து ஏறினா போட்டே கவுந்து போகுது. அவ்வளோ பெரிய பெட்டி அந்த உள்ளே இருக்கிற சிலையோட மிதந்துகிட்டே இருந்திருக்கு. அங்கே ஆண்டு வந்த ஒரு அரசன், அவன் கனவுல வந்து நான் வர்றேன் எடுத்துக்கோந்து கரையோர ஒதுக்கினோடனே அந்த பெட்டியை எடுத்து திறந்து பார்த்தா உள்ள அம்பாள். என்ன நீ ஒரு நாள் தான் பூஜை பண்ணணும், பண்ணி மறுபடியும் கடலில் விட்டுடணும். அவனும் வச்சு ஒரு நாள் பூஜை பண்ணான். எடுத்தது ஒரு நாள், அம்பாளை பூஜை பண்ணது ஒரு நாள், கடலில் விட்டது ஒரு நாள், 3 நாள் தான் விட்டுட்டான். அதுக்கப்புறம் அது கிடைக்கவே இல்லை. படகுல போகிறவங்க கண்ணிலெல்லாம் அந்த பொட்டி மிதக்கிறது தெரியுது. வலை வீசினாலும் கிடைக்கல, கிட்ட போனால் தொடவே முடியல. ஒரு செங்குந்த முதலியார், இன்னைக்கு அவங்க வம்சம் அவன் பேரனெல்லாம் இன்னும் இருக்காருங்க. அந்த அவர் கனவுல வந்து நீ கரைக்கு வா நான் வர்றேன்னு எல்லாரும் போய் நிற்கும் போது தொட பார்த்தா அங்கே ஓடி ஓடி போய் அவர் காலடியில் வந்து விழுந்தது. அந்த பெட்டியை கொண்டு வந்து அங்கே வச்சுட்டு, அது 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் திறப்பாங்க. அதுக்கு நிகழ்ச்சிக்கு பேசுறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. என்ன அப்படி அவங்களுக்கு எப்படி அம்பாளோட அருள். நான் சத்தியமாக அதான் நினைக்கிறேன். இந்த கையால் யாருக்கிட்டையும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சத்தியமாக நான் கேட்டதில் அன்புக்கு கூட தெரியும், அன்பு தெரியும். நான் உங்கள் ஊருக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு, அன்பு மறுபடியும் என்ன கூப்பிடலையே கேட்கவே மாட்டேன். அம்பாள் எங்கே கொண்டு போய் என்னை நிறுத்துறாளோ அங்கே தான் என்னுடைய சேவை. அவ எங்கெங்கேயோ கொண்டு போய் நிறுத்துறா, மனசால கூட நினச்சி பார்க்க முடியாத, பார்க்க முடியாத, எட்ட முடியாத இடத்துல அங்கே போனேன். அந்த அம்பாள் இப்படி நிற்கிறா, எல்லாரும் அங்கே தான் நிற்கணும். வருஷத்தில் ஒரு நாள் தான். அவளுக்கு பேர் ஆயிரங்காளின்னு பேர். அவளுக்கு எது பண்ணினாலும் 1000 பண்ணணும். இப்போ நீங்கள் வேண்டிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1000 ஜோடி வளையல், 1000 ஜாக்கெட்டு, 1000 ஜிலேபி, 1000 மைசூர் பாகு, 1000 தேங்காய், 1000 ஆப்பிள், எது வேண்டிக்கிட்டீங்கனாலும் 1000 வைக்கணும். அந்த கோவில்லையே கொடுத்து அந்த மண்டபத்தில் 1000 ஒரே மாதிரி பாத்திரம் கொடுத்து 1000 பாத்திரத்தில் பொங்கல் வைப்பாங்க. முதல் நாள் சீரெல்லாம் கொண்டு வந்து வைப்பாங்க. ஒரு கரசத்தில் வச்சு எதிரில் ஒரு நடராஜர் இருக்கார், அங்கே வச்சிடுறாங்க அந்த கும்பத்தை. கும்பத்தை வச்சு 5 பேர் அதுக்கு சம்மந்தப்பட்டவங்க விரதம் இருந்து வாயெல்லாம் கட்டிட்டு அது சலங்கை சத்தம் கேட்கணும். இந்த பெட்டிக்குள்ளது ஒரு சலங்கை சத்தம் கேட்கும், கேட்டால் தான் பொட்டி திறக்கணும். பெட்டியை திறந்தால் உள்ள மஞ்சள் அப்படியே இருக்கும், வச்ச எலுமிச்சை முழம் 5 வருஷமாக வாடி இருக்காது. அந்த அம்பாளை எடுத்து நிறுத்தி அதை தொடச்சி கிடச்சி எல்லாம் ஒரு நாள் பண்ணுவாங்க. அடுத்த நாள் தான் எல்லாரும் பார்க்கலாம், ஒரு நாள் தான் பார்க்க முடியும். பார்த்து முடிச்சோடனே மறுபடியும் பெட்டிக்குள்ளே வச்சு மூடிடுவாங்க, ஆற்றுல விட மாட்டாங்க, அங்கேயே இருக்கும். பெட்டிக்கு தான் பூஜை. ஒருத்தர் கேட்டால், ஐயோ நான் பூ கொண்டு வந்திருக்கேனே, நான் வரத்துக்குள்ளே நீ பெட்டிக்குள்ளே போயிட்டே உனக்கு பூஜை பண்ண முடியலையே. ஒன்றும் இல்லை, ஒரு கோயிலை பற்றி சொல்லியிருக்கார் அசலதீபேஸ்வரர். சொல்லிகிட்டே வரேன் ஒவ்வொன்றா, ரொம்ப அற்புதத்தை தானே சொல்லணும், அப்புறம் தானே பக்கத்தில் இருக்க சொல்லணும். அப்போது அந்த 1000 காளி அடுத்த நாள் பெட்டியில் வச்சு மூடிடுவாங்க. அவர் வந்து ஐயோ நான் உனக்கு ஒன்றுமே பண்ண முடியலையே, நான் வரத்துக்குள்ளே பெட்டிக்குள்ளே போயிட்டேன்.
டக்குன்னு அந்த பூட்டு திறந்தது. பெட்டி திறக்க முடியல, பூட்டு மட்டும் திறந்தது. அங்கேயும் அதே மாதிரி அந்த ஆயிரம் காளி அற்புதம்னா அற்புதம், அப்படி ஒரு அழகு, போய் பார்க்கணும். அதே மாதிரி நம்ம இவரை தான் எழுதி கொடுத்துருக்கார். நம்ம மோகனூர் நாமக்கல் கிட்ட, எனக்கு நாமக்கல் தான் சொந்த ஊர், மோகனூர். அங்கே அசல தீபேஸ்வரர்னு பேர் சிவன் கோயிலில். அந்த தீபம் வந்து அசையவே அசையாது, அப்படியே இருக்கும் எத்தனை காற்றடிச்சாலும். அது நீங்கள் திருக்காளஹஸ்தியிலையும் பார்க்கலாம். அங்கே வாயுலிங்கம், லிங்கத்தை யாரும் தொட முடியாது. காளஹஸ்தியில் லிங்கத்தை தொட்டு யாரும் அபிஷேகம் பண்ண முடியாது. லிங்கத்துக்கு மேலே ஒரு சட்டம் வச்சுருப்பாங்க, அதில் 7 கோடு இருக்கும், 9 கோடு இருக்கும், நவகிரகம். அந்த அர்ச்சகர் கூட அந்த சட்டத்தை தான் தொடலாமே தவிர லிங்கத்தை தொடக்கூடாது, ஒரு பூ வைக்கக்கூடாது, ஒன்றும் பண்ணக்கூடாது திருக்காளஹஸ்தியில். அங்கே அப்படி தான் அத்தியும் சிலந்தையும் பூஜை பண்ணது, வேடன் பூஜை பண்ணது. அங்கே விளக்கெரியும், அந்த முகத்துக்கு நேரம் ஒரு விளக்கு, பாதத்துக்கு நேரம் ஒரு விளக்கு இருக்கும். ஒரு கோடு போட்டால் பாதத்துக்கிட்ட இருக்க விளக்கு ஆடிக்கிட்டே இருக்கும். இந்த முகத்துக்கு நேரம் இருக்கிற பாதத்துக்கிட்ட இருக்க விளக்கு ஆடாது, மூக்குக்கு நேரம் இருக்கிற விளக்கு ஆடிக்கிட்டே இருக்கும், அணையாது. அசல தீபேஸ்வரர் இங்கே, அங்கே வாயுலிங்கம், காற்று அடிச்சுக்கிட்டே இருக்கும், ஆனால் விளக்கு கிடையாது. அதுதான் அங்கே அற்புதம். அதே மாதிரி மட்டபள்ளி வாடபள்ளின்னு ஆந்திராவில் அற்புதமான இடம், அங்கே கோதாவரி கரையில். அங்கே அப்படிதான் இந்த உள்ளுக்குள்ளே நரசிம்மர் உருவமில்லை, ஒன்று குகைக்குள்ள. அந்த குகைக்குள்ளே நரசிம்மருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு தீபார்த்தனை காட்டிட்டு எல்லாம் பண்ணிட்டு வச்சுட்டு வருவாங்க. அக்டோபர் மாதம் 1, 2, 3 3 நாள் மட்டும் கோதாவரி உள்ளே வருவாள். அது வரைக்கும் வரமாட்டான். அந்த 3 நாள் அவளுக்கு என்ன கேலண்டர் இருக்கா, இல்லை டெலிஃபோனில் பார்த்துக்கிறாளா, வாட்ஸ்அப்பில் செய்தி வருதா தெரியாது. கரெக்டாக அந்த 3 நாள் கோதாவரி அந்த குகைக்குள்ளே போய் அந்த நரசிம்மருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வெளியே வந்துடுவான். இப்போ இங்கே தண்ணி வந்துட்டு வெளியே போகும்போது இதெல்லாம் அடிச்சுட்டு தான் போகும். பெரிய அலையோட தண்ணி வந்து இங்கேருந்து போகிற போது நெலுமிச்ச முழம் வச்சிருக்கிறது எல்லாத்தையும் அடிச்சுட்டு போகும். ஏற்றி வச்ச விளக்கு அப்படியே இருக்கும், தூபக்கால் அப்படியே இருக்கும், ஒன்று கூட அசையாது. வருஷத்தில் 3 நாள் இப்போவும் அங்கேயே மட்டபள்ளி வாடபள்ளி பானக நரசிம்மர் அப்படி வாய் திறந்துருக்கும். பானகம் வெல்லத்தை போட்டு சுக்கு போட்டு கரைச்சி வச்சுருப்பாங்க. இவ்வளோ பெரிய அண்டாவில் பானகம் வச்சுருந்தாலும் அந்த பானகத்தை வாயில் ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. பாதி தான் போகும். இவ்வளோ பெரிய அண்டாவில் இருக்கிறதுல பாதி தான் போகும். பாதி பானகம் போனோம்னா கலகலகலன்னு ஒரு சத்தம் கேட்கும். இந்த குழந்தை வேண்டாம் துப்பு பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலகலகலன்னு வெளியே வரும், நிறுத்திடுவாங்க. சரி, ஒரு அண்டாவில் கரைச்சா பாதி அண்டா உள்ளே போகுது இல்லை, எனக்கு சக்தி இல்லை, நான் ஒரு செம்பில் பானகம் கரைச்சிட்டு போகிறேன். பாதி அண்டா பானகம் உள்ளே போன வாயில் ஒரு செம்பு போகிறது கஷ்டமா? இந்த செம்பு பானகத்தை ஊற்றினாலும் பாதி செம்பு தான் உள்ளே போகும், கலகலாங்க. டம்ளரில் பானகத்தை ஊற்றினாலும் பாதி டம்ளர் தான் போகும், மிச்சம் வந்துடும். அந்த பானகம் கரைக்கிற இடத்துல ஒரு ஈ மொய்க்காது, எறும்பு மொய்க்காது. பழனி மலையில் பஞ்சாமிர்தம் நம்ம சித்தநாதன் கடையில் வாங்கிட்டு வரோம் பஞ்சாமிர்தத்தை. பழனி ஆண்டவருக்கே அபிஷேகம் பண்ணின பஞ்சாமிர்தம் அது கிடைக்கிறது கஷ்டம். அதனால் ரொம்ப தெரிஞ்சவங்களா இருந்தால் நம்ம பஞ்சாமிர்தத்தை இங்கே கலக்கி அதில் ஒரு கலயத்தை மட்டும் எடுத்துகிட்டு போய் அதை அபிஷேகம் பண்ணி இதோட கலந்து கொடுப்பான் வேண்டியவனாக இருந்தால். இல்லைன்னா அதுவும் கிடையாது. அந்த பழனி பஞ்சாமிர்தம், பழனி ஆண்டவருக்கு அபிஷேகம் பண்ண பஞ்சாமிர்தத்தை எறும்பு புத்தில் கொண்டு போய் வச்சாலும் எறும்பு ஓடுமே தவிர அந்த பஞ்சாமிர்தத்தை வைக்காது, வைக்காது. இந்த இப்போ நீங்கள் வாங்கிட்டு வர டப்பா பஞ்சாமிர்தத்தெல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா கூட எறும்பு வரும். அவருக்கு அபிஷேகம் பண்ணினது வராது. அதுதான் அற்புதம், அதுதான் அற்புதம். நாமக்கலுக்கு போனீங்கன்னா நரசிம்ம சுவாமி இப்படி இந்த கையை இப்படி வச்சிருப்பார். நான் இவனை கிழிச்சது இந்த கை கல் கை முழுக்க சிகப்பாக இருக்கும். அது கிட்டத்தட்ட 1600 வருஷம் ஆச்சு. கை மட்டும் சிகப்பாயிடும். வருஷத்தில் ஒரே நாள் உகாதி அன்னைக்கு தான், சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு மட்டும்தான் அபிஷேகம். கை சிவப்பாக இருக்கும். நெகமெல்லாம் நம்ம நெகம் மாதிரி இருக்கும். அது எப்படி அந்த சிற்பி பண்ணினானா இயற்கையாக சொல்ல முடியாது. அவ்வளவு அற்புதம். அதனால மனிதர்களால் உண்டாக்கின கோயில்கள் மானுடம், மிருகங்களால் உண்டாக்கின கோயில்களும் இருக்கு, தெய்வங்களால் உண்டாக்கப்பட்டது, ரிஷிகளால் உண்டாக்கப்பட்டது, இப்படி பல கோவில்கள் இருக்கு. சிலது தானாக தோன்றியது. அதுல சிவன் கோவில் தான் சுயம்பு ஜாஸ்தி. சிவலிங்கம் தான் நிறைய கிடைக்கும். நீங்க நர்மதைக்கு போனீங்கன்னா, உஜ்ஜயினிக்கு போனீங்கன்னா, நர்மதையில தண்ணி ஓடி வரும்போது தாளகுண்டுன்னு ஒரு இடம் இருக்கு. வேகமா வரும் தண்ணி. தைரியம் இருக்கும், இறங்கலாம். இறங்கி குளிச்சா கீழே கூழாங்கல் மாதிரி இருக்கும். அது குளிச்சு எடுக்கும்போது அவனுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி தான் கிடைக்கும். சில பேருக்கு இத்தனை பெருசு கிடைக்கும், சில பேர் எது கிடைக்கிறதோ அதை எடுக்கணும். இல்லைன்னா வெளியில விற்பான். அதை வாங்க பானம்னு பேர் அதுக்கு. அந்த பானத்தை இப்படி இத்தனோடு இருக்கும், இத்தனை பெருசு இருக்கும். இப்படி வச்சிங்கன்னா தானாக கிருகிருன்னு சுத்தும். தானாக இப்படி லேசாக தொட்டிங்கன்னா இப்படி இந்த எலுமிச்சம்பழம் மாதிரி இருக்கும். இப்படி தொட்டிங்கன்னா இந்த எலுமிச்சம்பழம் சுத்தும். அதுதான் பானம். அதில் பெரிய பெரிய பானங்கள் தான் சிவன் கோயிலில் பெரிய பெரிய கோவில்களில் இருக்கிறதெல்லாம் அங்கேருந்து கொண்டு வந்து அந்த பானம் தான் நர்மதையிலேருந்து எடுத்தது தான். நர்மதை நதிக்கரை ஓரத்தில் அந்த காலத்தில் மிக பழமையான யுகத்துக்கு முன்னால் இருந்த யாகம் செஞ்ச இடமெல்லாம் அப்படியே இருக்குது. இன்னமும் அங்கே போய் பார்த்துட்டு வரணும் அதெல்லாம். அதனால் ரிஷிகளாலே மனிதர்களாலே செய்யப்பட்ட கோயில்கள் நிறைய இருக்குது. அந்த கோவில்களை நம்மால் எண்ண முடியாத அற்புதங்களும் இருக்குது. சரி, கோயிலை பார்த்தாச்சு. அந்த கோவிலுக்கு எப்படி போகிறது, எப்படி வழிபாடு செய்வது, எந்த கோயிலுக்கு என்ன வழிபாடு செய்யணும், இதெல்லாம் உண்டு. நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் முதல்ல ராஜகோபுரத்தை பார்த்து கும்பிடணும். அதுதான் ஸ்தூலலிங்கம். எதுக்காக கோபுரத்தை கட்டி கலசத்தை வைக்கிறான்னா, மண்டி முடவை போக முடியாதவங்க அந்த கோபுர தரிசனம் கோடி பாப்ப விமோசனம். அது மட்டுமல்ல, எங்கேருந்து பார்த்தாலும் கோபுரம் தெரியும்.
எங்கிருந்து பார்த்தாலும் அது அழகா சொல்வார். அடலருணை திருக்கோபுரத்தின் பிள்ளையாரை பற்றி முருகனை பற்றி சொல்வார் அருணகிரிநாதர். அடலருணை திருக்கோபுரத்தின் அந்த வாசலுக்கு வடகவருகே சென்று கண்டு கொண்டேன். வருவார் தலையில் சடபடவென குட்டுடர் சர்க்கரை முக்கிய கை கடபட கடதட கும்ப களிற்றுக்கு இளைய களிற்றினையே. முருகன் இருப்பான். அருணகிரிநாதருக்கு அருள் செய்த கோபுரத்தில் இளையனார். அவர் இருக்கிற இடத்தை அவர் சொல்லுவார். எங்கன்னா பிள்ளையார் இருக்கான் பாரு, வர்றவன் தலையில எல்லாம் தலையில குட்டுவான். எல்லாரும் குட்டிக்கிறோம், எல்லாரும் குட்டிக்கிறோம். அதுக்கப்புறம் சர்க்கரை மொக்கின கை, அந்த கும்ப களிறு இருக்கிறதே அந்த விநாயகருக்கு வடக்கு புறத்துல இருக்கான். அந்த விநாயகர் எங்க இருக்கா? அடலருணை கோபுரம். அதுல அடலருணைன்னு, அடல்னா வீரம். கோபுரத்துல என்ன வீரம் இருக்கு? கோபுரத்துல என்ன வீரம் இருக்கு? அன்பு இருக்கலாம், தியாகம் இருக்கலாம், அந்த ஊர்ல செழிப்பு இருக்கலாம், வீரம் இருக்கு. என்ன வீரம்? ஞான வீரம், மான வீரம். வீரத்துல பல வகை உண்டு. ஆன்ம வீரம், மான வீரம், தியாக வீரம், இத்தனையும் உண்டு. இதுல கோவில் கட்டுறதுன்னா அந்த காலத்துல கூலி கொடுத்து கட்ட மாட்டாங்க. ஊர்ல இருக்கிற ஆண் பிள்ளைகள் எல்லாம் செங்கல் சுமப்பான், மண் சுமப்பான், எல்லாம். பெண்களெல்லாம் தண்ணீர் கொண்டு வந்து ஊற்றுவாங்க, சேறு குழைப்பாங்க, எல்லாமே. அப்போ அந்த கோவிலை கட்ட அந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேருக்கு அந்த ஞானம் என்ற வீரம் மனசுல இருந்ததுனால அப்பேற்பட்ட கோவில் வந்து அடலருணை திருக்கோபுரம் பார். அதனாலதான் அன்னைக்கு கட்டப்பட்ட கோயில்கள் எல்லாம் காசுக்கு கூலிக்கு மாரடிச்சது இல்லை. இன்னைக்கு நம்ம கான்ட்ராக்ட்ல விட்டுட்டு அவன் அதில் எவ்வளவு லாபம் சம்பாதிக்கலாம்னு பார்த்துட்டு போறான். அவன்கிட்ட வேலை செய்யறவன் அதில் எத்தனை சுருட்டலாம்னு பார்க்கறான். ஆனா அந்த காலத்துல அப்படி இல்லை. லாபத்துக்காக அல்லாம இது ஈஸ்வர தொண்டு, நம்ம ஊர்ல செய்யணும் என்று அந்தந்த ஊர் கோவில்கள்ல அந்தந்த ஊர்ல இருக்கிறவங்களே தான் அதை கட்டுனாங்க. பெரிய வேலைகளுக்கு மட்டும்தான் சிற்பிகளை கூப்பிட்டார்கள், சின்ன வேலைக்கு ஆள் இல்லை. அதனால எந்த ஊர்ல ஞானம் இருக்கோ, எந்த ஊர்ல பக்தி இருந்ததோ அந்த ஊர்ல தான் மிகப்பெரிய கோவில்கள் இருக்கும்.